Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான rasakula recipe தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பால் இல்லாமல் டக்குன்னு ஒரு ஸ்வீட் சாப்பிடணுன்னா இந்த மாதிரி நமக்கு ரசகுல்லா டேஸ்ட்டெல்லாம் நமக்கு செய்யலாங்க. பாலில் தான் செய்யணும்னு இல்லைங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இதில் பாலை சேர்த்துக்கலாம். பாலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பால் கொதிக்கட்டும். இப்போ பால் கொதிக்குது. பால் கொதிக்கும் போதே நம்ம அரிசி மாவை சேர்த்து கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த சூட்டுலே இதை இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறலாம். மாற்றிட்டு நம்ம பாலை எப்படி நம்ம ரசகுல்லாவுக்கு எப்படி மாவு நல்லா பிசைஞ்சு எடுப்போமோ அந்த பாலை அந்த மாதிரி நம்ம நைஸாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. சூடு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். அதுக்கு மீறி சூடு இருந்தால் கையில் நீங்கள் இந்த மாதிரி தண்ணி தொட்டுட்டு கூட நீங்கள் லைட்டாக தொட்டுட்டு நல்லா நைஸாக சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் ரசகுல்லாவுக்கு நல்லா உருண்டையெல்லாம் பிடிச்சி எடுத்துருக்கேங்க. நல்லா ரவுண்டாக நல்லா கிராஸ் இல்லாமல் நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ சீனி சேர்த்துக்கலாம். சீனி சேர்த்துட்டு அதில் தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்கட்டும். ரெண்டு ஏலக்காய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம உருண்டையெல்லாம் சேர்த்துக்கலாம் ரசகுல்லாவுக்கு. இப்போ ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம பாலில் தான் ரசகுல்லா செய்யணும் இல்லைங்க. ஒரு கப்பு அரிசி மாவு இருந்தாலே வீட்டில் அழகாக ஸ்வீட் செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுக்குறாங்க. ரசகுல்லா டேஸ்ட்டுக்கே அப்படியே இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, அருமையாக முதக்கி இப்போ நல்லா ரசகுல்லா மாதிரி நமக்கு வந்துருச்சு. பார்த்தீங்களா, டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. 5 நிமிஷம் நமக்கு கொதிச்சாலே போதுங்க. அருமையான ரசகுல்லா ரெடி ஆயிடுச்சுங்க.
நல்லா சாஃப்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட் குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you.